அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை மகிமை பற்றி சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஆடி மாத வெள்ளிக்கிழமைக்கு தனி சிறப்புண்டு. இம்மாத வெள்ளிக்கிழமைகள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததும் கூட. பொதுவாக ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் மட்டுமின்றி இம்மாதத்தில் அம்மனின் சக்தி இரு மடங்காக இருக்கும்னு சாஸ்திரங்கள் கூறுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் திருமணமான பெண்கள் விரதம் இருந்தால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி இம்மாத வெள்ளிக்கிழமைகளில் யார் அம்மனை வேண்டி விரதம் இருந்தாலும் அவர்கள் நினைத்தது நிறைவேறும் என்று ஐதீகம் நிலவுகிறது. ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு அம்மனுக்கு உகந்தது. அந்த வெள்ளிக்கிழமைக்குரிய அம்மனை வேண்டினால் நிச்சயம் நினைப்பது நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ முதல் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமையானது சொர்ணாம்பிகை அம்மனுக்கு உரியது. சொர்ணாம்பிகை அம்மன் பார்வதி தேவியின் ஒரு வடிவம். எனவே ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை போது சொர்ணாம்பிகை அம்மனை மனமுருகி வேண்டினால் வீட்டில் செல்லும் வளம் பெருகும். கருத்தில் கொள்ளுங்க. இரண்டாவது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் இரண்டாம் வெள்ளிக்கிழமை அங்காள அம்மனுக்கு உகந்தது. காளி தேவியின் மற்றொரு வடிவம்தான் அங்காள அம்மன். ஆடி மாத இரண்டாம் வெள்ளிக்கிழமை போது அங்காள அம்மனுக்கு பூஜை செய்து வணங்கி வந்தால் புத்தி கூர்மை அதிகரிப்பதோடு வலிமையும் வீரமும் அதிகரிக்கும் என்று சாஸ்திரம் தெரிவிக்கிறது. மூன்றாம் வெள்ளிக்கிழமை ஆடி மாத மூன்றாம் வெள்ளிக்கிழமையானது அன்னை காளியாம்பாளுக்கு உகந்தது. இந்த அம்மன் பார்வதி தேவியின் மற்றொரு வடிவம். எனவே காளியம்பாளை மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்று வேண்டினால் தைரியம் அதிகரிப்பதோடு ஆரோக்கியம் மேம்படும், செல்வம் செழிப்போடும் மன மகிழ்ச்சியோடும் வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். நான்காவது வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் நான்காம் வெள்ளிக்கிழமையானது காமாட்சி அம்மனுக்கு உகந்தது. இவர் சக்தியின் ஒரு வடிவம். இவரை ஆடி மாதத்தில் நான்காம் வெள்ளிக்கிழமை போது வழங்கினால் நம்மை சுற்றியுள்ள தீய சக்தி நீங்கும், திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஐந்தாவது வெள்ளிக்கிழமை என்பது ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை விஷ்ணு பகவானின் மனைவியான மகாலட்சுமிக்கு உரியது. இந்த கடைசி வெள்ளிக்கிழமையின் போது தான் வரலட்சுமி பூஜை நடைபெறும். இந்த பூஜை திருமணமான பெண்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. திருமணமான பெண்கள் கணவனின் ஆயுள் அதிகரித்து நீண்ட நாட்கள் சுமங்கலியாக இருப்பதற்கு ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையின் போது நோன்பிருந்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்து படையில் படைத்து சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுப்பார்கள். இது ஆடி மாதத்தில் நடைபெறும் விசேஷமான வெள்ளிக்கிழமைகளுடைய சிறப்பு. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.